இங்கு நான் தான் கிங்கு. வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு. ஏம்மா நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு என் நண்பன் சந்தானம் நடிக்கிற படம் வருது, இங்க நான் தான் கிங்கு. ஆ மறந்துடாதீங்கம்மா. அம்மா தாய் குலங்களே, ஐயா நாளைக்கு என் நண்பன் சந்தானம் நடிக்கிற படம் வருது, படத்தை வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு. என் நண்பன் நடித்த படம் இங்க நான் தான் கிங்கு. தளபதி அவர்களோட ஆசீர்வாதத்தோட நாளைக்கு ரிலீஸ் ஆகிற படம் இங்க நான் தான் கிங்கு. இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு. என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள இங்கு நான் தான் கிங்கு. இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு. ஓகே, சூப்பர் சூப்பர், நன்றி.
எனக்கு அவனை கொடுத்து நீங்க வண்டியாண்ட வர மாட்டேற.
இந்த வரம்பா, நாய் வண்டி இருக்கா உள்ள?
நாயெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. உனக்கு ப்ரொமோஷன் நான் தரேன்.
ஆ ஆ என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள இங்கு நான் தான் கிங்கு மே பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது. நீங்க வந்து படத்தை வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. இங்கு நான் தான் கிங்கு, வந்து சாப்பிடுங்க நுங்கு. வா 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 வா. இங்கு நான் தான் கிங்கு.
இந்தா சாப்பிடு நுங்கு.
மறுபடியும் சொல்லு, இங்கு நான் தான் கிங்கு, இந்த புடி.
வாங்கிக்கோ நுங்கு.
ஐயா ஐயா ஒரே நிமிஷம், ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிறேன். எங்கடா எங்கடா நுங்கு? இப்படியாடா அப்படியாடா அப்படியாடா அப்படியாடா. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. கீழே கீழே இறங்க, கீழே இறங்க. தள்ளு நீ தள்ளு. ஐயா நாளைக்கு என் நண்பன் சந்தானம் நடித்துள்ள இங்க நான் தான் கிங்கு அந்த படம் வருது, படத்தை வந்து பாருங்க. இங்க நான் தான் கிங்கு, வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு. இங்க நான் தான் கிங்கு, வந்து சாப்பிடுங்க நுங்கு. ஆ இங்க நான், ஏம்மா நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு என் நண்பன் சந்தானம் நடிக்கிற படம் வருது, இங்க நான் தான் கிங்கு. ஆ மறந்துடாதீங்கம்மா. அம்மா தாய் குலங்களே வந்து பாருங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆமா ஆமாம்மா, நல்லா இருக்கீங்களா? ஐயா நாளைக்கு என் நண்பன் சந்தானம் நடிக்கிற படம் வருது, படத்தை வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களாம்மா? இங்க நான் தான் கிங்கு, சாப்பிடுங்க நுங்கு. ஐயா ரொம்ப நன்றி ஐயா. ஏம்மா மறந்துடாம பாருங்கம்மா. என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள மே பதினேழாம் தேதி இங்க நான் தான் கிங்கு, இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு. அதாவது கோபுரம் பிலிம்ஸ் வழங்கும் அன்புச்செழியன் அவர்கள் தயாரித்துள்ள இங்க நான் தான் கிங்கு, இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு. என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள இங்கு நான் தான் கிங்கு, இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு. வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு. என் நண்பன் நடித்த படம் இங்க நான் தான் கிங்கு கிங்கு. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்ன ஆ தளபதியோட போட்டோ வச்சிருக்கீங்க, வெரி குட் வெரி குட். இங்க வாங்க. தளபதி அவர்களோட ஆசீர்வாதத்தோட நாளைக்கு ரிலீஸ் ஆகிற படம் இங்க நான் தான் கிங்கு, இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு. தலைவா தள தளபதி தளபதி உங்களோட ஆசீர்வாதத்தோட, விஜய் சாரோட ஆசீர்வாதத்தோட என் நண்பன் நடித்துள்ள இங்க நான் தான் கிங்கு படம் ஹிட்டு. இங்க நான் தான் கிங்கு, இந்தாங்க சாப்பிடுங்க நுங்கு.